ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு சின்ன ஸ்டோரி. இந்த பேங்க் மேனேஜருக்கு வந்து வேலை எடுக்கிறாங்க, இன்டர்வியூ எடுக்கிறாங்க, அதை பற்றி தான் கேளுங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். பேங்க் மேனேஜர் வந்து கம்பீரமாக உட்காந்துட்ருக்காரு. பேங்க் மேனேஜருக்கு வேண்டி வேலைக்கு வெயிட்டிங்கெல்லாம் இருக்காங்க. ஒவ்வொரு ஆளாக வர சொல்கிறாரு. வர சொன்னோடனே இந்த ஃபேனை போடும்பார். ஃபேனை போட்டோன்னே பேப்பரெல்லாம் அங்கே அடுக்கி வச்சுருப்பாங்க டேபிள், அதெல்லாம் கீழே பறக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு மேனேஜர். எல்லோரும் பதறி போய் அந்த பேப்பரெல்லாம் எடுத்து எடுத்து அடுக்கி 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 வச்சு பேப்பர் வெயிட் எடுத்து மேலே வச்சுட்டு போவாங்க. போனோடனே அடுத்த ஆள் கூப்பிடும்போது இந்த பேப்பர் வெயிட் எடுத்து கீழே வச்சுருவார் இந்த மேனேஜர். அடுத்த ஆள் என்ட்ரிக்கு வர்றாங்க. இதே மாதிரி இந்த ஃபேனை போடுன்றாங்க. ஃபேனை போதும் பட படன்னு பேப்பர் பறக்குது. மறுபடியும் ஆளெல்லாம் எடுத்து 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 வச்சு எடுத்து வச்சுட்டு இந்த பேப்பர் வெயிட் எடுத்து வச்சுட்டு போகிறாங்க. எப்படி சார்? சரி நீங்கள் போயிட்டு வாங்க, நான் சொல்லி அனுப்புகிறேன் அப்படின்ட்டு எல்லாத்தையும் இப்படியே சொல்லி சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. லாஸ்ட்டாக ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் கொஞ்சம் படிப்பு கம்மியாக தான் படிச்சிருக்காரு. இருந்தாலும் தன்னம்பிக்கை உடையவர் அவர், நல்லா கொஞ்சம் மூளைக்காரர். வராரு. வந்தோடனே இந்த ஃபேனை போடுங்கன்றார். ஃபேனை போடுறாரு. பேப்பர் எல்லாம் பறக்குது பயங்கரமாக. அப்போ நிறைய பேப்பர் அடிச்சு வச்சிருந்தார், சின்ன சின்ன பேப்பர் எல்லாமே பறக்குது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு அந்த மேனேஜர். அந்த மேனேஜர் வேலை கேட்டு வந்தார்ல, அவர் வந்து டக்குன்னு அந்த பெல்லை அமுக்குனார். பியூனை கூப்பிட்டாரு. வாங்க, இந்த ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு இந்த பேப்பரெல்லாம் அடுக்கி டேபிள் வைங்க அப்படின்னார். You selected அப்படின்ட்டார்.